ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது ஸ்ட்ரெஸ் குறைய என்ன வழி என்று பார்க்கலாம். குடும்ப சூழ்நிலை, அலுவலக பணி உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் ஸ்ட்ரெஸ் எனப்படும் மன அழுத்தம் பலருக்கும் இருக்கிறது. இதனால் பல நேரங்களில் அவர்கள் டென்ஷன் பார்ட்டிகளாகவே உள்ளனர். மன அழுத்தம் குறைய மிகவும் எளிமையான வழி உடற்பயிற்சி தான். தினமும் செய்யும் உடற்பயிற்சி உடலை புத்துணர்வோடு ஆரோக்கியமாக மட்டும் வைப்பதில்லை, எதிர்மறை எண்ணங்களை குறைக்கவும் உதவுகிறது. மனதை ஒருநிலைப்படுத்துவதால் சக்திமிக்க நேர்மறை விளைவுகள் மனதில் அதிகரிக்கிறது. நமது உடல் இயக்கம் நன்றாக வேலை செய்ய மூளைக்கு தேவையானவைகளில் முக்கியமானவை ஊட்டச்சத்துக்கள் ஆகும். மூளையின் செயல்திறனுக்கு தேவையான சத்துக்கள் என்ன என்று கேட்டால் ஒரு பட்டியல் இடலாம். ஒமேகா 3 அமினோ அமிலங்கள், வைட்டமின் டி, வைட்டமின் பி, துத்தநாகம், மெக்னீசியம், இரும்பு போன்ற தாது உப்புக்களாகும். மேற்கூறிய சத்துக்கள் தான் வலிமையான மனநல ஆரோக்கியத்தை உருவாக்குகின்றன. மத்திய தரைக்கடல் நாடுகள் உணவாக பயன்படுத்தும் ஆலிவ் எண்ணெய், பசுமையான இலைகள் கொண்ட கீரை வகை, காய்கறிகளில் மேலே கூறப்பட்ட பல சத்துக்கள் அடங்கியுள்ளன. இந்த உணவு முறைகளை கடைபிடித்தவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக காணப்பட்டதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மனநல ஆரோக்கியத்திற்கும் உணவு கட்டுப்பாட்டிற்கும் உள்ள தொடர்பை ஆய்வு செய்த ஒரு ஊட்டச்சத்து நிபுணர் ஒருவர், மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கும் மனிதர்களுக்கு காலை உணவாக இரவு ஊற வைத்த முளைவிட்ட தானியங்களை வறுத்து அதனுடன் நசிக்கப்பட்ட அவகேடோ மற்றும் முட்டையை சேர்த்துக்கொள்ள பரிந்துரைக்கிறார். முட்டையில் ஒமேகா 3, வைட்டமின் டி மற்றும் கொழுப்பு அமிலம் உள்ளது. இதில் முட்டையில் உள்ள கொழுப்பு அமிலம் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. 60% அளவை கொழுப்பாக கொண்ட நமது மூளைக்கு நாம் உண்ணும் உணவிலிருந்து கொழுப்புச்சத்து பெற வேண்டிய அவசியம் உள்ளது. அவகேடோவில் ட்ரிப்டோஃபேன், ஃபோலெட் அமிலம் மற்றும் ஒமேகா 3 உள்ளது. அமினோ அமிலங்கள் மூளையில் நியூரோ டிரான்ஸ்மிட்டரை மற்றும் ஹார்மோன்களை உற்பத்தி செய்ய தேவையான ஒன்றாகும்.
இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துவதால் நல்ல மனநிலையை நாம் பராமரிக்க இயலும். உடற்பயிற்சி செய்வதற்கு முன்பும் பின்பும் ஏற்படும் இரத்த சர்க்கரை அளவு குறைவதால் ஏற்படும் எரிச்சல் உணர்வு மறைய 3 வேளைகள் உணவு மட்டுமல்லாது மதிய இரவு உணவுக்கு முன்பு இடைப்பட்ட நேரத்தில் நொறுக்கு தீனியும் சாப்பிடுவது நல்லது. இதற்கு கீரை வகைகள், சிவப்பு மாமிசம், சர்க்கரை வள்ளி கிழங்கு, ஸ்பினாச் போன்றவைகளை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இரவு நேரம் தவறிய வேளை சாப்பிடும் உணவு உடல் பருமனுக்கு வழிவகுக்கும். என்றாலும் இரவு தூக்கம் வராமல் தவிப்பவர்கள் ஓட்ஸ் உணவுடன் சிறிதளவு தேனும் சேர்த்து கொள்ளவும். இரத்த சர்க்கரை அளவு குறைவதால் இரவின் மத்தியில் நீங்கள் படுக்கையை விட்டு எழுந்து விடுவீர்கள் என்பதால் படுக்கைக்கு செல்லும் முன்பு ஸ்நாக்ஸ் வகை உணவுகளை உட்கொள்வதால் இரவு முழுவதும் நன்றாக தூங்க உதவி செய்கிறது. அவகேடோ ஓட்ஸ் உணவுகளை தனித்தனியாக சாப்பிடுவதால் மன அழுத்தம் குணமாவதில்லை. எனினும் இரண்டையும் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வரும் பொழுது மனநிலை ஆரோக்கியம் பெறும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய நாம் உண்ணுகின்ற உணவு மனநிலை ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை வழங்க இயலும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.